ஒண்ணும் இல்லைங்க, நான் இப்படி யோசிச்சு பாக்குறேன். வந்ததும் பொன்னாடையை ஏன் போர்த்துகிறார்கள்? அவர் டிரெஸ் பண்ணிட்டு தானே வந்தார் முத்தரசன், அவருக்கே ஒரு துண்டு போட்டாங்க. மரியாதை நிமித்தம். இளைஞர்களுக்கு சொல்லுங்கள், உடலிலே துணியை போர்த்துவது மரியாதைக்குரிய நிமித்தம். ஏனென்றால் ஆடை போர்த்தக்கூடாது என்று ஆடை மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்தவர்கள் நாங்கள். அதனால் ஒருபோதும் ஆடைகளை குறைக்கும் அரசியலை புரிந்து கொண்டு என் உடலை நான் காட்ட மாட்டேன், இது என் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று பெண்களும் ஆண்களும் சிறந்து நிற்க வேண்டும் என்பதற்கான வெளிப்பாடுதான் மரியாதைக்காக ஒரு துண்டை எடுத்து அப்படி போத்துறது. கலைஞர் ஒரு சூப்பர் விஷயத்தை செஞ்சார். பயனாடைன்னு கொடுக்காம பொன்னாடைன்னு கொடுத்தார். ஏன் தெரியுமா? பயனாடை கொடுத்தா அவங்களுக்கும் போத்துறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுது, தூரமா இருக்கிறவனுக்கு தெரியல என்ன பண்றாங்கன்னு. அதனால் பளபளப்பா எடுத்து போத்தி விட்டார். நினைப்பார் உடம்ப போத்து போட்ட வேஷ்டிகள் எல்லாம் பொன்னாடைகள் இல்ல, பட்டாடைகள். பொன்னால் நெய்யப்பட்ட பட்டாடைகளை கொடுத்தார். சான்றோர்களை இப்படித்தானே கொண்டாடி விட முடியும் நம்மால்.